வணக்கம் மக்களே! 2.5 முதல் 3 வருடத்தில் பலன் தரக்கூடிய குட்டை ரக தென்னங்கன்றுகள் மிக குறைந்த விலை 180 ரூபாய்க்கு விற்பனைக்கு உள்ளது. நீங்கள் இந்த ரக தென்னை நடவு செய்யும் போது 20 அடி இடைவெளியில் 3க்கு 3 அடி அளவுகளில் குழி எடுத்து அதில் நிலத்தின் மேல் மண்ணும், மக்கிய எரு, வேப்பம்புண்ணாக்கு மற்றும் கல் உப்பும் சேர்த்து கன்றின் மேல் மட்டை நிலத்தின் மேல் ஒரு இன்ச் வெளியே தெரியும்படி நடவு செய்யவும். இந்த வகை தென்னை வாங்குவதற்கான செலவு மற்றும் பூச்சி மருந்துகள் ஆகியவற்றை வைத்து பராமரிப்பதற்கான மொத்த செலவும் 5 வருடத்திற்குள் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். மேலும் எங்களிடம் குட்டை ரக தென்னங்கன்றுகள் 100க்கும் அதிகமாக வாங்கும் விவசாயிகளுக்கு 200 வாழைக்கன்றுகள் அல்லது 25 தென்னைக்கன்றுகளும் வழங்கப்படும். இது குறுகிய காலம் மட்டுமே. தேவைப்படுபவர்கள் உடனடியாக முன்பதிவு செய்யவும். மேலும் எங்களிடம் திசு கல்சர் வாழைகன்றுகள் G9, Nendran, கதலி, தென் வாழை, செவ்வாழை, மொந்தன் ஆகிய கன்றுகள் மொத்தமாக எங்களிடம் கிடைக்கும். ஒரு கன்றின் விலை 23 ரூபாய் மட்டுமே. அனைத்து மாவட்டத்திற்கும் MSS parcel service மூலம் அனுப்பி தரப்படும். தொடர்புக்கு பயோடெக் ஆக்ரோ, நாகர்கோயில். 9629379009, 8903531196.